வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் மாலை வேளையில் கடும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையுடன் கடும் காற்றும் வீசக்கூடும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சில கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் கடுமையான மின்னலுடன் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் வசிப்போர் இடிமின்னல் தாக்கங்களாலும் கடுமையான மின்னல் தாக்கங்களாலும் மற்றும் பலத்த காற்றினாலும் ஏற்படும் இழப்புகளை தவிர்ப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இவ்வாறான வேளைகளில் திறந்த வழிகளில் நிற்பதை தவிர்த்து, திறந்த வாகனங்களில் செல்வதை தவிர்த்து பாதுகாப்பான இடங்களில் சென்று பாதுகாப்பான இடங்களை தேடிக்கொள்வது நன்று. விளையாட்டு மைதானங்கள் போன்ற திறந்த வழிகளில் இருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தேயிலை தோட்டங்கள், அவ்வாறான தோட்டங்கள், வயல்வெளிகள் போன்றவற்றில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். மரங்களுக்கு கீழே பாதுகாப்பான இடம் என்று கருதி செல்வதை தவிர்க்க வேண்டும்.
இதேவேளை தொடரும் மழையுடனான வானிலையினால் சில மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதிகளை அண்மித்து வசிப்பவர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ හාලියල, ඇල්ල, බදුල්ල සහ පස්වැනි ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මොනරාගල දිස්ත්‍රික්කයේ නාරම්මල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මාතලේ දිස්ත්‍රික්කයේ උකුවෙල සහ රත්තොට යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මොනරාගල දිස්ත්‍රික්කයේ බඩල්කුඹුර සහ බිබිල යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ කොත්මලේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත් පසුගිය තත්ත්වය යටතේ සුදුසුකම් සිටින ලෙස පත් කර ලැබුව අතර, ඊට අමතරව දිවයිනේ අනෙකුත් මළු ආශ්‍රිත යන්ත්‍ර වාර්තා පවත්වන බැවින් ඒ සම්බන්ධව සමුදාය ජනතාව ජීවත් වෙන ඉල්ලන අතර, ඊට අමතරව දිවයිනේ අනෙකුත් මළු ආශ්‍රිත යන්ත්‍ර වාර්තා පවත්වන බැවින් ඒ සම්බන්ධව සමුදායකව ජීවත් වෙන ජනතාව සැලකිලිමත් වෙන ලෙස ඉල්ලා සිටිනවා.
பதுளை மாவட்டத்தின் ஹாலியல, எல்ல, பதுளை, பசறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் நாரம்மல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதி, மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல, ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள், மொனராகலை மாவட்டத்தின் படல்கும்புர மற்றும் பிபில பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதி, நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர மலைப்பாங்கான பகுதிகளில் ஓரளவு மழைவீழ்ச்சி பதிவாகும் என்பதுடன் குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நேற்றிரவு பெய்த பலத்த மழையினால் பதுளையில் உள்ள நாரங்கல மலைத்தொடர் பகுதியில் உள்ள முகாம் ஒன்றில் சிக்கித் தவித்த இளைஞர்கள் குழுவினர் இன்று பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். ராணுவத்தினரும் பிரதேச மக்களும் இணைந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை இன்று பெய்த பலத்த மழையினால் வெவல்ஹின்ன வீதியின் கணுப்பலல்ல பகுதி நீரில் மூழ்கியுள்ள நிலையில் வாகன போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. பதுளை முத்தியங்கன விகாரைக்கு பின்னால் உள்ள வீதியில் மரம் ஒன்றின் கிளை முறிந்து வீழ்ந்தமையினால் வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளில் வீசிய பலத்த காற்றினால் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளன.